மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம்17, இஸ்ராயீல் சந்ததியினர், ஆயத்து 25 முதல் 50 வரை. உங்களுடைய உள்ளங்களில் இருப்பதை உங்களுடைய இறைவனே நன்கு அறிவான். நீங்கள் நன்மையானவர்களாக இருந்தால் மன்னிப்பு கோருபவர்களுக்கு மிக மன்னிப்பவனாக இருக்கின்றான். இன்னும் நெருங்கியவர்களுக்கு அவர்களுடைய உரிமைகளை கொடுப்பீராக. மேலும் ஏழைகளுக்கும் நேர்வழியில் இருப்போருக்கும் பெருமைக்காக செலவு செய்யாதீர். நிச்சயமாக வீணுக்காக செலவு செய்பவர்கள் ஷைத்தான்களின் சகோதரர்கள் ஆவார்கள். ஷைத்தானோ தன்னுடைய இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கின்றான். நீர் உம்முடைய இறைவனின் அருளை ஆதரவு வைத்து எதிர்பார்த்திருக்கும் சமயத்தில் அவர்களை நீர் புறக்கணிக்கும்படி நேரிட்டால் அவர்களிடம் கனிவான அன்பான சொல்லையே சொல்வீராக. உம் கையை உம் கழுத்தில் கட்டிக்கொள்ளாதீர், அன்றியும் விரிப்பாக விரித்தும் விடாதீர். அதனால் நீர் நிந்திக்கப்பட்டவராகவும் துக்கப்பட்டவராகவும் அமைந்து விடுவீர். நிச்சயமாக உம்முடைய இறைவன் தான் நாடியவருக்கு விசாலமாக வழங்குகின்றான், அளவாகவும் கொடுக்கின்றான். நிச்சயமாக அவன் தன் அடியார்களை நன்கு அறிந்தவனாகவும் பார்ப்பவனாகவும் இருக்கின்றான். நீங்கள் வறுமைக்கு பயந்து உங்களுடைய குழந்தைகளை கொலை செய்யாதீர்கள். அவர்களுக்கும் உங்களுக்கும் நாமே தேவைகளை நிறைவேற்றுகின்றோம். அவர்களை கொல்லுதல் நிச்சயமாக பெரும் பிழையாகும். நீங்கள் விபச்சாரத்தை நெருங்காதீர்கள். நிச்சயமாக அது மனதுக்கு கேடாகும், மேலும் தீய வழியாகவும் இருக்கின்றது. அல்லாஹ் விலக்கியிருக்க நீங்கள் எந்த மனிதரையும் நியாயமான காரணமின்றி கொலை செய்து விடாதீர்கள். எவரேனும் அநியாயமாக கொலை செய்யப்பட்டுவிட்டால் அவருடைய வாரிசுக்கு நாம் அதிகாரம் கொடுத்திருக்கின்றோம். ஆனால் கொலையில் வரம்பு கடந்து விடக்கூடாது. நிச்சயமாக கொலையுண்டவரின் வாரிசு உதவி செய்யப்பட்டவராவார்.
அனாதைகள் பிரயாயமடையும் வரை நீங்கள் நியாயமான முறையிலன்றி அவர்களுடைய பொருட்களை நெருங்காதீர். இன்னும் வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள். நிச்சயமாக வாக்குறுதி விசாரிக்கப்படும். மேலும் நீங்கள் அளந்தால் அளவை பூர்த்தியாக அளவுங்கள். நியாயமான தராசை கொண்டு நிறுத்துக் கொடுங்கள். இதுவே நன்மை உடையதாகவும் முடிவில் அழகானதுமாகும். எதனை பற்றி உங்களுக்கு தெளிவில்லையோ அதனை தொடர வேண்டாம். நிச்சயமாக செவிப்புலனும் பார்வையும் இருதயமும் இவை ஒவ்வொன்றுமே கேள்வி கேட்கப்படும். மேலும் நீர் பூமியில் பெருமையாய் நடக்க வேண்டாம். நிச்சயமாக நீர் பூமியை பிளந்து விடவும் முடியாது, மலையின் உச்சிக்கு உயர்ந்து விடவும் முடியாது. இவை அனைத்தின் தீமையும் உம் இறைவனிடத்தில் வெறுக்கப்பட்டதாக இருக்கிறது. இவையெல்லாம் உம்முடைய இறைவன் உமக்கு வஹியாக அறிவித்துள்ள ஞான உபதேசங்கள் ஆகும். ஆகவே அல்லாஹ்வுடன் வேறு இறைவனை ஏற்படுத்தாதீர். அவ்வாறாயின் நீர் நிந்திக்கப்பட்டவராகவும் துரத்தப்பட்டவராகவும் நரகத்தில் எரியப்படுவீர். உங்கள் இறைவன் உங்களுக்கு ஆண்மக்களை அளித்துவிட்டு வானவர்களிலிருந்து பெண்மக்களை எடுத்துக்கொண்டானா? நிச்சயமாக நீங்கள் மிக பெரும் கூற்றையே கூறுகிறீர்கள். இன்னும் அவர்கள் படிப்பினை பெறுவதற்காக இந்த குரானில் திட்டமாக விளக்கங்களை கூறியுள்ளோம். எனினும் அவர்களுக்கு வெறுப்பை தவிர அதிகப்படுத்தவில்லை. நீர் சொல்வீராக, அவர்கள் கூறுவது போல் அவனுடன் வேறு தெய்வங்கள் இருந்திருந்தால் அப்போது அவை சகல அதிகாரங்களையும் கொண்டிருப்பவனின் அளவில் ஓர் வழியை தேடி கண்டுபிடித்திருக்கும் என்று. அவன் மிகவும் பரிசுத்தமானவன். இன்னும் அவர்கள் கூறும் கூற்றுக்களை விட்டு அப்பாற்பட்டவனாகவும் இருக்கின்றான். ஏழு வானங்களும் பூமியும் அவற்றில் உள்ளவர்களும் அவன் தூய்மையையே போற்றுகின்றனர். இன்னும் அவன் புகழைக் கொண்டு அவனை தூய்மைப்படுத்தாத பொருள் இல்லை. எனினும் அவற்றின் துதி செய்வதை நீங்கள் உணர்ந்து கொள்ள மாட்டீர்கள். நிச்சயமாக அவன் பொறுமையுடையவனாகவும் மிக மன்னிப்பவனாகவும் இருக்கின்றான்.
நீர் குரானை கொண்டு வழிகாட்டினால் உமக்கிடையிலும் மறுமை மீது நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்கிடையிலும் மறைக்கப்பட்டுள்ள ஒரு திரையை அமைத்து விடுவோம். இன்னும் அவர்கள் அதனை விளங்கிக் கொள்வதை விட்டும் அவர்களுடைய இருதயங்களின் மேல் மூடிகளையும் அவர்கள் காதுகளின் மீது செவிட்டுத்தனத்தையும் நாம் அமைத்து விடுகின்றோம். இன்னும் குரானில் உம்முடைய இறைவன் ஒருவனை மட்டுமே நீர் குறிப்பிடும்போது அவர்கள் வெறுப்படைந்து தம் பின்புறங்களில் பின்வாங்கி விடுகிறார்கள். அவர்கள் நீர் சொல்வதை கேட்டால் என்ன நோக்கத்துடன் கேட்கிறார்கள் என்பதையும், அவர்கள் தங்களுக்குள் ரகசியமாக பேசும்போது சூனியம் செய்யப்பட்ட ஒரு மனிதரையே அன்றி நீங்கள் பின்பற்றவில்லை என்று அந்த அநியாயக்காரர்கள் சொல்வதையும் நாம் நன்கறிவோம். உமக்கு அவர்கள் எத்தகைய உவமானங்களை சொல்கிறார்கள் என்பதை கவனித்து பாரும். ஆகவே அவர்கள் வழிகெட்டு விட்டார்கள். நேர்வழிக்கு அவர்கள் சக்தி பெற மாட்டார்கள். இன்னும் எலும்புகளாகவும் உக்கி போனவர்களாகவும் நாங்கள் ஆகிவிட்ட பிறகு நிச்சயமாக புதிய படைப்பாக நாங்கள் எழுப்பப்படுகிறவர்களா என்றும் அவர்கள் கேட்கிறார்கள். நீர் கூறும், நீங்கள் கல்லாகவோ இரும்பாகவோ ஆகுங்கள். அல்ஹம்துலில்லாஹ்.